ஃபுல்லா பாருங்க, மழை தான் மக்கள், மழை பெஞ்சிட்டு இருக்குது. கிளைமேட்டு பயங்கரமா இருக்குது. பின்னாடி பாருங்க பாலமலை தெரியுதுங்களா? பாருங்க பாலம்.
ரோகு பீஸு, இது பாறை பீஸு, இது நெய் மீன், இது முழு ஜிலேபி, அப்புறமேட்டு கொக்கு மீன் இருக்கும்.
பாறை பீஸு, நெய் மீன், முழு ஜிலேபி,
பாருங்க, ஃபுல்லா ஜிலேபி தான் போட்டுக்கிறாங்க.
கொக்கு மீன்.
மூணு ஜிலேபி, மூணு ஜிலேபி பக்கத்துல ஒரு சின்ன ஜிலேபி.
எவ்வளோக்கா?
பாருங்க, அப்படியே பொசு பொசுன்னு இருக்குது இட்லி மாதிரி. பாருங்க, பா, அப்படியே மொறு மொறுன்னு பயமா இருக்குங்க. டேஸ்ட் தான். பாருங்க, அப்படியே பஞ்சாட்டம் இருக்குதுங்க. அப்படியே கொக்கு மீன். அடுத்து வந்து கொக்கு மீன் சாப்பிடுறோம். அப்புறம் அக்கா வந்து கொக்கு மீன் வச்சுக்கிறாங்க. கொக்கு மீன் இந்த கடைக்கு இப்போ வந்த இடத்துக்கு ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வரோம். அவ்வளவுதான் மக்கள். எவ்வளவு தூரம் போனீங்கன்னா ஐம்பது ரூபா. போட்ல ஏறி மக்களே, பாருங்க.
தண்ணிக்குள்ள போகல, அந்த மாதிரி போட்டு மாதிரி தண்ணி போட்டு மாதிரி இருக்குல்ல.
ஆஹ் மக்கள், வெயில் வேற சுருன்னு அடிக்குது. இப்பதான் மழை பெஞ்சுது, மழை பெஞ்சுட்டு வெயில் அடிக்குது. பயணம் வச்சுக்கிறாங்க பூலாம்பட்டி படகுத்துறை. பாருங்க மக்கள். Welcome to Gulu vlogs. நீங்க எங்க வந்திருக்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ் டைட்டில் பார்த்துருப்பீங்க. நான் பாத்தீங்கன்னா பூலாம்பட்டி தான் மக்களை போக போறோம். பாத்தீங்கன்னா பூலாம்பட்டி போற இடத்துல ஒரு கரும்பு தோட்டத்துக்கு வந்து நிக்கிறோம். சரிங்களா? கரும்பு தோட்டத்துக்கு முன்னாடி நின்றுக்கிறோம். வந்து பூலாம்பட்டிக்கு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு விசிட்டை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு அந்த கப்பலா கப்பலா போட்டு போட் ரைட்லாம் போயிட்டு அங்கேயே மீன் வந்து எடுத்து கொடுத்தோம்னா அங்கேயே வந்து பொரிச்சு இது மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு எல்லாம் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். பூலாம்பட்டி சுற்றுலாவுக்கு தான் போக போகிறோம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ரோட்ல போகிற வழி எல்லாமே நம்ம காட்டுறோம். பூலாம்பட்டி போயிட்டு அங்கே போயிட்டு விளாக் ஸ்டார்ட் பண்ணலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்பியாச்சு. அப்படியே பூலாம்பட்டி ஸ்ட்ரைட்டாக கிளம்பிடலாம். பஸ்ல போல மக்களே. பார்த்தீங்கன்னா காட்டு ரோட்ல போயிட்டு இருக்கிறோம். ஒரு வில்லேஜ் தான் போயிட்டு இருக்கிறோம். வில்லேஜ் பாருங்க, அப்படியே பசுமையா இருக்குது இயற்கையா. மணி பாத்தீங்கன்னா பத்தரை ஆகுது. இப்போ பாத்தீங்கன்னா ஜில்லுன்னு தான் காத்தடிக்குது. கிளைமேட்டே பயங்கரமா இருக்குதுங்க. இங்கே அப்படி இருக்குன்னா பூலாம்பட்டியில எப்படி இருக்குன்னு தெரியல. அங்க ஸ்ட்ரைட்டா போயிட்டு நம்ம விளாக கண்டினியூ பண்ணலாம்.
மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பூலாம்பட்டி ரீச் ஆயாச்சு. முன்னாடி பாருங்க பூலாம்பட்டி போர்டு ஃபுல்லாக பாருங்க, மழை தான் மக்கள், மழை பெஞ்சிட்டு இருக்குது. கிளைமேட்டு பயங்கரமாக இருக்குது. பூலாம்பட்டி வந்து ரீச் ஆயிடுச்சு. இது மாதிரி விலாக ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டுக்கு கிளம்பிடலாம். கிளம்பிட்டு போட்டு முடிச்சேனே விலாகு முடியுது. வாங்க போட்டுக்கு அந்த சாப்பிட போயிடலாம். விலாகில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பூலாம்பட்டி போர்டு ஒழுங்காக தெரியல, அதனால் இப்போ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க. பூலாம்பட்டி போர்டு, அதாண்ட பாலமலை எல்லாமே காட்டுறேன் பாருங்க. பாருங்க மக்கள், வெயில் வேறு சுருன்னு அடிக்குது. இப்போதான் மழை பெஞ்சுது, மழை பெஞ்சிட்டு வெயில் அடிக்குது. பயணம் பாருங்க பூலாம்பட்டி போர்டு, படகு பயணம் போகிறது எல்லாமே வச்சுக்கிறாங்க. பூலாம்பட்டி படகுத்துறை பாருங்க மக்கள். அதான் பூலாம்பட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ்லாம் எடுத்துக்கிறாங்க மக்கள். நிறைய படம், நாலஞ்சு படம் எடுத்துக்கிறாங்க. நல்லா இந்த படகுல போகிற மாதிரியே தான் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் எதான் பார்த்தீங்கன்னா பாலமலை பாருங்க, அப்படியே ஆற்ற தண்ணியோட ஃபுல்லாக போகுதுங்க.
பாருங்க தண்ணி வந்துச்சு. மேட்டூர்ல திறந்து விட்டாங்க. அப்ப தண்ணி பாருங்க ஃபுல்லா போகுதுங்க. காமிக்கிறேன்.
பாருங்க அப்படியே
இந்த பக்கம் பாருங்க பேரேஜ் தெரியுதா? பேரேஜ்
வந்து இன்னொரு போட் ஒன்று நிற்குதுங்க. அடுத்து நம்ம போட் ரைடு தான் போக போகிறோம். பாருங்க பூலாம்பட்டி வந்தாச்சு. பின்னாடி பாருங்க பாலமலை தெரியுதுங்களா? பாருங்க பாலமலை சுற்றி மேக மூட்டமாக அப்படியே பயங்கரமாக இருக்குதுங்க. இதுதான் குட்டி கேரளான்னு சொல்லுவாங்களாட்டுக்குது. அவங்க ஒரு போட்டு பாருங்க ரெடி ஆகிட்டு இருக்குது. அது வந்து ரெடி ஆகிருன்னு நினைக்கிறேன். தண்ணி பாருங்க ஃபுல்லாக இருக்குது. அந்த போட் ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த போட்டு அடுத்தது உள்ள பரச அந்த போட் பயணத்துக்கு ரெடி பண்ணிடுவாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா போட் எவ்வளோ டிக்கெட்டு எல்லா ரேட்டும் வந்து நம்ம கேட்கலாம் போயிட்டு அவங்ககிட்ட. வாங்க போய் கேட்டுடலாம்.
இப்போ பாருங்க காய்ஸ், இப்போ இந்த அண்ணன் மீன் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு பூலாம்பட்டியில் மீன் பிடிக்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வந்துடுச்சு. அங்கே ஒரு போட்டு வருது பாருங்க, அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு. உங்களுக்கு தெரியுதுங்களா?
மக்கள் பாருங்க, அடுத்த போட் ஒன்று கிளம்பிடுச்சு.
பாருங்க இப்போ ஒரு போட் வந்துச்சு, அதில் அந்த போட் ரிட்டர்ன் கிளம்பிச்சு பாருங்க.
இப்போ வந்து போட் வந்து வேகமாக போயிட்டு இருக்குது.
ஜூம் பண்ணி கூட காமிக்க பாருங்க. ஒரு போட் வந்துச்சு, ரிட்டர்ன் கிளம்பிச்சு பாருங்க. அந்த வித்தியாசமான இருக்கு அந்த சைடு.
பாருங்க, வியூவே பார்க்க பயங்கரமா இருக்குதுங்க.
பாருங்க, அந்த அளவுக்கு போயிருக்காரு
பூலாம்பட்டியில் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு எங்க வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்வி மெஸ்ஸுக்கு தாங்க வந்திருக்கிறோம். செல்வி மெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் பயங்கரமா இருக்கு சொன்னாங்க. அதான் செல்வி மெஸ்ஸுக்கு வந்திருக்கிறோம். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா போட் ரைடு போகலாம். வந்து செல்வி மெஸ்ஸில் போய் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு ரிவ்யூ சொல்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போங்க செல்வி மெஸ்ஸுக்குள்ள போயிடலாம். இதுதான் செல்வி மெஸ்ஸு. இங்கெல்லாம் உள்ளவே நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு ரிவ்யூ எல்லாம் சொல்கிறோம் பாருங்க.
edappadi பூலாம்பட்டி.
நீங்க என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க? எத்தனை வருஷமா கடை இது வச்சிருக்கீங்க?
கடை ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா வச்சிருக்கிறேங்கண்ணே.
கடையில என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
நாட்டுக்கோழி, ஆட்டுக்கறி, சிக்கனு, பாய்லரு, சாப்பாடு, மீன், மீன் குழம்பு. நீங்கள் அதை உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி வச்சு கொடுப்போம்.
இந்த பூலாம்பட்டியில் என்னக்கா ஃபேமஸ்?
போட்டிங் பேம்ஸு, இந்த பக்கம் ஒரு பெருமாள் கோயில் பேம்ஸு, அப்புறம் பேரேஜ், அவ்வளோதான்.
ஆ, மீன்லாம் ஃபேமஸா இல்லையா? மெயினாக மீன் தான்.
மீன் எல்லாமே மீன் மெயினு மீன் தான்.
ஓகேங்கக்கா, ஓகே, thanks.
ஆ ஆ சரிங்க.
மீன், லோகு பீஸு, இது பாறை பீஸு, இது நெய் மீன், இது முழு ஜிலேபி, அப்புறமேட்டு கொக்கு மீன் இருக்கும்.
பாறை பீஸு, நெய் மீன், முழு ஜிலேபி, கொக்கு மீன்,
ஆ அப்புறமேட்டு கிழங்கா ஜில்லி இருக்கும்.
தேங்காய் ஜிலேபி. வேறக்கா சாப்பாடுலாம்?
சாப்பாடு எழுபது ரூபா.
இருபது ரூபா, அறுபது ரூபா.
குழம்பு மீன் செட்டு அறுபது ரூபா. தலை வால் ஒரு பீஸ் வரும். பீஸா வாங்கினா ரெண்டு பீஸ், அவ்வளோதான்.
ஓகே. கடை பேர் என்னக்கா?
செல்லி மிஸ்.
சரி மிஸ்.
ம் இது பத்து வருஷமா இருக்கு.
எத்தனை வருஷமாக்கா ரன் பண்றீங்க? பத்து வருஷமா ரன் பண்றீங்க.
ஆமா, Bus stand.
பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே? Okay.
சரி.
வேற என்ன வாங்குறேன்?
ஆனா மீனை மட்டும் பிடிச்சிருக்காங்க.
ஆ ஆ
இப்போ பாருங்க, ஃபுல்லாக ஜிலேபி தான் போட்டுக்கிறாங்க. மூணு ஜிலேபி, மூணு ஜிலேபி பக்கத்துல ஒரு சின்ன ஜிலேபி.
எவ்வளோக்கா? ஐம்பது ரூபாயா?
பாருங்க, ஒரு மீன் எண்பது ரூபாயா பாருங்க.
பாருங்க, ஒரு மீன் எண்பது ரூபாயா? உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
மக்கள் பார்த்தீங்கன்னா மூணு மீன் வாங்கிக்கிறோம். பாருங்க, ஜிலேபி, ஜிலேபி சில்லி, அதே பார்த்தீங்கன்னா பாறை. இந்த மூணு சாப்பிட போறோம். இப்ப முதல்ல பாறையில இருந்து ஆரம்பிச்சிடலாம். மக்கள் பாருங்க, அப்படியே பொசு பொசுன்னு இருக்குது இட்லி மாதிரி.
இது என்ன?
பாருங்க, புட்டா அப்படியே பொசு பொசுன்னு இருக்குது. டேஸ்ட் அருமையா ஃபுல்லா இருக்குது. மசாலா இருந்து எல்லாம் அப்படியே இறங்கி இருக்குது. பயங்கரமா இருக்குது டேஸ்ட். அடுத்து ஜிலேபி சில்லி போயிடலாம்.
வேற லெவலுங்க ஜிலேபி சில்லி. ஜிலேபி மொறு மொறுன்னு இருக்குது அப்படியே மசாலாவோட. அடுத்தது முழு ஜிலேபிக்கு போயிடலாம். முழு ஜிலேபி பாருங்க, லைட்டா முழு ஜிலேபி பாருங்க அப்படியே. வா, பயங்கர டேஸ்ட்டுங்க. முழு ஜிலேபி டேஸ்ட் தான் பயங்கரமா இருக்குது. கொஞ்ச நேரம் சாப்பிட்டு சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்கலாம், அதையும் சாப்பிட்டு போகலாம். இது பார்த்தீங்கன்னா கிழங்கா மீனுங்க. கிழங்கா மீன் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். மொறு மொறுன்னு பயங்கரமா இருக்குங்க. கிழங்கு டேஸ்ட் டேஸ்ட் தான் பாருங்க, அப்படியே பஞ்சாட்டம் இருக்குதுங்க அப்படியே. வேற லெவலு. வெங்காயம் தள்ளி வாயில போட்டா அல்டிமேட்டுங்க. கிழங்கா மீனா கிழங்கா மீன் தான். பாருங்க, உங்களுக்கு முள்ளே இல்லை உள்ள, ஒரே ஒரு முள் மட்டும் தான் சென்டரா இருக்குது. அது அதுனா முதுகெலும்பு, மீனோட முதுகெலும்பு.
நூறு கிராம் கிள்ளி பாடு குட்டி.
வா, பயங்கரமா இருக்குங்க. வெள்ளி மிஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. பாருங்க, இதான் வந்து கொக்கு மீன். அடுத்து வந்து கொக்கு மீன் சாப்பிட்றோம். அப்புறம் அக்கா வந்து கொக்கு மீன் வச்சுக்கிறாங்க. கொக்கு மீன் அப்பா, சூடா இருக்கு, சூடா சாப்பிட முடியல. சூடா அந்த ஆட்டு சாப்பிட்டுக்கலாம். வெங்காயத்தை பறி சாப்பிடலாம். உம் மீனோட வெங்காயம் டேஸ்டா இருக்க மாட்டேங்குது. பாருங்க கொக்கு மீன், இது லென்த் லென்த்தா இருக்குது. விடுங்க மக்கள். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து போட் ரைடு தான் போக போகிறோம். வாங்க போகலாம் மக்களே. பார்த்தீங்கன்னா போட்டில் ஏறியாச்சு. பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மைக்கில் வந்து ஆஃப் ஆயிடுச்சு மக்களே, அதனால தான் கொடுக்க முடியல வாய்ஸு. போட்டில் ஏறிட்டோம், போட்டு போயிட்டு இருக்குது மக்கள். இப்போ வந்து பாருங்க, பேக் கேமராவில் காட்டுறேன் ஃபுல் வியூவும் பாருங்கள். அப்படியே ஒரு சாங் ஒன்று ஆட் பண்ணி காட்டுறேன் பாருங்க மக்களே. பின்னாடி பாலமெல்லாம் இருக்குது, நம்ம போயிட்டு இருக்கிறோம். அந்தான கரைக்கு தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம்.
மக்கள் பார்த்தீங்கன்னா அந்தாண்ட கரைக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்தாண்ட அந்தாண்ட கரைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் அப்படியே சுற்றிட்டு வருவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் டிக்கெட்டு. இப்போ வந்து நம்ம ஐம்பது ரூபா கொடுத்து போயிட்டு இருக்கிறோம். பயங்கரமாக இருக்குது, தண்ணிக்கு மேலே போயிட்டு இருக்கிறோம். வியூ பாருங்க, அப்படியே தண்ணிக்கு நமக்கும் ரெண்டு அடி தான் டிஃப்ரெண்ட்டு. கை வச்சு அப்படியே தண்ணி எட்டுது மக்கள். பாருங்க வியூவை, அல்டிமேட்டாக இருக்குதுங்க. குட்டி கேரளானா குட்டி கேரளா தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கப்பல் ரெடி ஆகிட்டு இருக்குது, கேரளா கப்பல். அது ரெடியானா அடுத்த விழாக்கில் பார்த்தீங்கன்னா அந்த கப்பலில் தான் போகணும். பாருங்க, மழை வர மாதிரியே இருக்குது. மழை வந்துச்சுன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க கிளைமேட்டு. பாருங்க, அப்படியே தண்ணிக்கு மேலே நடு அதான் நடு ஆற்றுல நிற்கிறோம். பாருங்க, பாலமலையோட வியூ தாங்க இருக்கிறதுலே அல்டிமேட்டு.
போட்ல ஏறி மக்களே பாருங்க.
தண்ணி தண்ணிக்குள்ள போகும்ல, அந்த மாதிரி போட்டு மாதிரி தண்ணி போட்டு மாதிரி இருக்குல்ல, அது தூ பண்ணி புரியுதா?
ஆ
இப்போ தண்ணி போட்டு மாதிரி.
ஆ தண்ணி எட்டல. பாருங்க மக்கள், அங்க இருந்து வந்துருக்கோம். இப்ப போட்டு பக்கமா
நம்ம வந்த இடம் பாருங்க எவ்வளோ லாங்கில் இருக்குதுன்னு. அதான் நடுக்கடலில் அந்த நடு ஆற்றுல போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, நம்ம வந்த இடம் இங்கே இருக்குது, நம்ம எங்கே இருக்கிறோன்னு. போட் ரைடு பயங்கரமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிக்குதே போது இந்த எண்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, இந்த எண்டுக்கு வந்தாச்சு. அப்படியே ரவுண்ட் அடிக்கிறாங்க. அப்படியே you turn போட்டு இப்போ அந்த இடத்துக்கு போவோம். அங்கே திரும்ப ரிட்டர்ன் போவோம்.
பாருங்க, நம்ம வந்த இடம் அங்க இருக்குது.
பாருங்க, பயங்கரமாக இருக்குது மக்கள். மேலே அந்த மேகம், கீழே ஆறு, அல்டிமேட்டாக இருக்குதுங்க.
வந்து பாத்தீங்கன்னா போட்ல ரவுண்டு சுத்துறது பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபா. இந்த இந்த தலைவல இருந்து அந்த தலை ஃபுல்லா வந்து ஐம்பது ரூபா ஃபுல்லா சுத்துறது. இப்ப பாத்தீங்கன்னா போட்ல நம்ம போயிட்டு இருக்கிறோம். அது போட்ட கிடு கிடுன்னு ஆடுது.
போட்ல தான் இப்ப வேகமா போயிட்டு இருக்கிறோம். இப்ப அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு இப்ப வந்த இடத்துக்கு ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கே வரோம். அவ்வளவுதான் மக்கள். எவ்வளவு தூரம் போனீங்கன்னா ஐம்பது ரூபா. அவ்வளவுதான், இங்க போட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க.
மக்கள் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த கரைக்கு வந்துட்டு ஒரு சுற்றி சுற்றி தான் நிப்பாட்டுவாங்க. ஏன்னா கரெக்டாக அது பொசிஷனுக்கு வரணும். பொசிஷனுக்கு வந்தவங்க பார்த்தீங்கன்னா போட்டை வந்து கட்டி வச்சுருவாங்க, எங்கேயும் நவராமல் இருக்கிறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்த இடத்துல வந்து யூட்டன் ஒன்று போடும். போட்டு எப்படி அண்ணன் நிறுத்துறாரு மட்டும் பாருங்கள், அப்படி கச்சிதமாக நிப்பாட்டிடுவார். பாருங்க, ஒரு யூட்டன் போடுது மக்கள். யூட்டன் போடுறது அல்டிமேட்டாக இருக்குதுங்க. பாருங்க, பிரிட்ஜு வேறு தெரியுது அந்த பேரேஜ். பாருங்க, யூட்டன் போட்டாருங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா போட் ரைடெலாம் முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துப்பீங்க நம்புறேன். அக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுக்கோங்க. தொடர்ந்து புதிய புதிய வீடியோக்களுடன் Gulu vlogs. பாய்.